மால்ட்டுலே எல்லாரும் பண்ணுற மாதிரி கேரட்டு, பீட்ரூட், ஆப்பிள் அந்த மாதிரி நான் பண்ணலை. நான் பண்ணுறது சக்கரை பூசணி மால்ட்டு, வல்லார மால்ட்டு, சக்கரவள்ளி கிழங்கு மால்ட்டு, மஞ்சள் மால்ட்டு. அந்த மால்ட்டுமே எல்லாரும் பண்ணுற மாதிரி நாட்டு சர்க்கரையை போட்டு கிண்டி அப்படிலாம் நான் பண்ணுறது கிடையாது. எல்லாமே வந்து நீராவி காட்டி காய வச்சு அந்த பவுடரோட தான் பாதாம், முந்திரி எல்லாமே சேர்த்து.
ஆரூஸ் Eswari வந்து அத்திப்பழத்தில் மால்ட்டு பண்ணியிருக்காங்க பாருங்க. இது என்ன சொல்றாங்கன்னா, அவங்க அதன காமாப்பூ மாப்பிள்ளை சம்பா போட்டு ஆண்களுக்கு பண்றாங்களாம், பெண்களுக்கு வந்து பூங்கார் அரிசி போட்டு மால்ட்டு பண்றாங்களாம்.
அதே மாதிரி இன்ஸ்டன்ட் பருத்திப்பால் மிக்ஸ் அதுவும் நான் வந்து கொண்டு வந்திருக்கேன்.
பருத்தி பால் இப்போ உள்ள பசங்களுக்கு தெரியாது. இந்த பருத்தி பால் வந்து அவ்வளோ ஒரு ஸ்ட்ரென்த் உள்ள ஒரு விஷயம். பருத்தி பால் வந்து இங்கே வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அனைவருக்கும் வணக்கம். Sruthi Herbal Laboratories Andal Alwarswamy. இந்த 25வது வருஷம் செலிப்ரேஷனை மிக சிறப்பாக நடத்திட்டு இருக்கோங்க. 10வது பேட்ச் இன்னைக்கு. 10வது பேட்சில் ஆல்மோஸ்ட் நம்ம எண்டுக்கு வந்துட்டோம். எண்டில் யார் வர போகிறாங்கன்னா சீஃப் கெஸ்ட்டாக வந்தாங்க இல்லைங்களா, ஆரூஸ் Eswari வந்து அவங்களுடைய ப்ராடக்டை பற்றி பேச போகிறாங்க. 6வது பேட்ச்லேயே அவங்க பேசியிருக்காங்க. மறுபடியும் எதுக்கு அவங்க வராங்கன்னு கேட்டிங்கன்னா, 6வது பேட்ச் இங்கே வந்துட்டு போனதுக்கப்புறம் நிறைய நியூ ப்ராடக்ட் பண்ணியிருக்காங்க. அது மக்களாகிய உங்களுக்கு தெரியப்படுத்தணுன்றக்காக வந்திருக்காங்க. அவங்க சொல்ல நம்ம கேட்போம்.
வணக்கம், என்னோடய பேர் Eswari. நான் மதுரையிலேருந்து வரேன். என்னோடய கம்பெனி பேர் வந்து ஆரூஸ் ஹோம்மேட் ப்ராடக்ட். நாங்கள் ஆரூஸ் ஹோம்மேட் ப்ராடக்ட்டில் 100+ ப்ராடக்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதில் தொக்கு வெரைட்டிஸ் மட்டும் நான்வெஜ் வெஜ் ரெண்டும் சேர்ந்து 20 வெரைட்டிக்கு மேலே பண்ணுறேன். இட்லி பொடி வெரைட்டியும் அதே மாதிரி தான் 20 வெரைட்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் 100+ ப்ராடக்ட் பண்ணினாலும் என்னோடய யூனிக்காக போகிறது என்னென்னு கேட்டிங்கன்னா தொக்கும் இட்லி பொடி மட்டும்தான் எனக்கு ரெகுலராக போயிட்டுருக்கோம். இது ரீசெல்லிங்காக கொடுத்துட்ருக்கேன். 20 கிலோ 30 கிலோ அந்த மாதிரி மொத்த பேக்கேஜி கணக்கில் வாங்கி அவங்க பேக் பண்ணி ரீசேல் பண்ணுற மாதிரி தான் என்னோடய ப்ராடக்ட் எல்லாமே நான் கொடுத்துட்ருக்கேன். அதே மாதிரி பேக்கிங் பண்ணி கேட்டாங்களும் இந்த மாதிரி பேக்கிங் பண்ணி கொடுத்துருவேன். என்னோடய லேபிள் போட்டு கேட்டாங்கன்னா என்னோடய லேபிள் போட்டு கொடுப்பேன். இல்லை என்னோடய லேபிள் வேணாம் அப்படின்னா இந்த மாதிரி என்ன பொடியோ அந்த பொடியோட பேரை மட்டும் எழுதி கொடுத்துருவேன். பேசிக்காக நிறைய பெண்கள் வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் வீட்டில் இருப்பாங்க. அப்படி இருக்க பெண்களுக்கு என்ன பண்ணுறேன்னா நான் ஒரு 2000லேருந்தே என்கிட்ட வந்து ப்ராடக்ட் எடுத்து அவங்கள சேல்ஸ் பண்ணுறது மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுத்துட்ருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நான் இன்றைக்கி புதுசாக வந்து மால்ட்டு வெரைட்டிஸை வந்து அறிமுகப்படுத்துகிறேன். இந்த இடத்துல மால்ட்டுலே எல்லாரும் பண்ணுற மாதிரி கேரட்டு, பீட்ரூட், ஆப்பிள் அந்த மாதிரி நான் பண்ணலை. நான் பண்ணுறது சக்கரை பூசணி மால்ட்டு, வல்லார மால்ட்டு, சக்கரவள்ளி கிழங்கு மால்ட்டு, இந்த மாதிரியான மஞ்சள் மால்ட்டு, அந்த மாதிரி மால்ட்டு பண்ணுறோம். அந்த மால்ட்டுமே எல்லோரும் பண்ணுற மாதிரி நாட்டு சர்க்கரையை போட்டு கிண்டி அப்படிலாம் நான் பண்ணுறது கிடையாது. எல்லாமே வந்து நீராவி காட்டி காய வச்சு அதுக்கப்புறம் அதை வந்து பவுட்ரு பண்ணி அந்த பவுடரோட தான் பாதாம் முந்திரி எல்லாமே சேர்த்து அந்த மாதிரியாக நம்ம கொடுத்து அந்த மாதிரி தான் நம்மளோட மால்ட் ஐட்டம் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். இதில் பாருங்கள், அதே மாதிரி இன்ஸ்டன்ட் பருத்திப்பால் மிக்ஸ் அதுவும் நான் வந்து கொண்டு வந்திருக்கேன். இது எல்லாமே வந்து இன்றைக்கி நான் இந்த இங்கே வந்து லான்ச் பண்ணுறேன். அதுக்கப்புறம் தொக்கு வெரைட்டிஸ் நிறைய கொடுத்துட்ருக்கறனால இப்போ சம்மர் அதிகமாகிடுச்சு, நிறைய பேர் அந்த காரம் அதிகமாக இருக்கிறதுனால தொக்கு சாப்பிட்றதுக்கு விரும்ப மாட்டேங்கிறாங்கன்றதுனால இந்த மாதிரி வந்து வெறும் உப்பு மட்டும் போட்டு, வெறும் லெமன் மட்டும்தான் ப்ரிசர்வேட்டிவ், எதுவுமே கிடையாது, உப்பும் தண்ணி மட்டும், அது மட்டும் வச்சு உப்பிலிட்ட காய் அந்த மாதிரி கொடுத்துருக்கேன். ஏன்னா இந்த சம்மர் டயத்தில் உப்பு அந்த மாதிரி எடுத்துக்கிற போது நம்ம உடம்ப வந்து பேலன்ஸ் பண்ணும், அதுக்காண்டி இந்த மாதிரி நான் கொடுத்துட்ருக்கேன். இதுவுமே எல்லாமே ரீசெல்லிங்கில் தான் மேக்ஸிமம் நம்மளோட ப்ராடக்ட் எல்லாமே போயிட்டுருக்கு. ப்ராடக்ட்டு தவிர ஆரூஸ் அகாடமின்ற பேரில் நான் அகாடமியும் வச்சு ரன் பண்ணிகிட்ருக்கேன். அதில் வந்து பிஸ்னஸ்க்கு தேவையான எல்லா விதமான ட்ரைனிங்குமே கொடுத்துட்ருக்கோம். ஃபுட் ட்ரைனிங் மட்டும் இல்லாமல் ஆரி ஒர்க்கு, எம்ப்ராய்டிங், அதுக்கப்புறம் ட்ராயிங், அது மாதிரி art and craft, baking items எல்லா ட்ரைனிங்குமே வந்து நாங்கள் கொடுத்துட்ருக்கேன். சர்டிஃபிகேட்டோட கொடுத்துருவேன். ட்ரைனிங் முடித்தவங்களுக்கு சர்டிஃபிகேட்டு கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் அவங்க பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன தேவை, டாக்குமெண்ட் என்ன பண்ணணும், அந்த சொல்யூஷனுமே கொடுத்துருவோம். பேக்கேஜிங் வரைக்கும் ஓரளவு நான் சொல்லி கொடுத்துருவேன். பேக்கேஜிங்லேருந்து ரேட் ஃபிக்ஸ் பண்ணுற வரைக்கும் எல்லா வகையான டீட்டெயிலுமே வந்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் சப்போர்ட் பண்ணுவேன். ட்ரைனிங் எடுத்து முடிச்சதுக்கப்புறமும் அவங்கள அப்படியே வெளியில் விடாமல் நான் ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணி அந்த குரூப்லேயே வச்சுருந்து அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அந்த தேவைகளை இப்போ வரைக்கும் நான் நிவர்த்தி பண்ணிட்டு தான் இருக்கேன். ஏன்னா எல்லாருக்குமே என்னென்னா வீட்டில் இருக்கோம், ஏதாவது பண்ணணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கும். ஆனால் என்ன பண்ணணும், எப்படி பண்ணணுன்ற வழிகாட்டுதல் இல்லாமல் தான் நிறைய பேர் வந்து பண்ண மாட்டாங்க. பெண்களுக்கு வந்து வீட்டை விட்டு வெளியில் வரதே பெரிய கஷ்டம் தான். எல்லோரும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனையை தாண்டி தான் நம்ம வெளியவே வர்றோம். சரிங்களா? இன்றைக்கி வந்திருக்கோம்னா இன்றைக்கி நம்ம லேட்டாக போகிறோம், நம்ம குழந்தைங்க ஹஸ்பண்ட் எல்லாரையும் தாண்டி நம்ம எல்லா சூழ்நிலையும் சமாளித்து தான் நம்ம வெளியே வரோம். வெளியே வரும்போது நமக்கு அவங்க என்ன செய்வாங்கன்னா, ஃபஸ்ட்டு செய்ய ஆரம்பிக்கும் போதே எல்லாமே பாசிட்டிவாக நடக்கணும்னு ஃபஸ்ட்டு எதிர்பார்க்குறாங்க. பாசிட்டிவாக மட்டும் எல்லாமே நடக்காது, நெகட்டிவாகவும் நடக்கும். நெகட்டிவாக நடக்கும்போது அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா அப்செட் ஆயிடுறாங்க, அந்த இடத்துல ஸ்டாப் ஆகி நின்றுறாங்க நிறைய பேர். அப்படியெல்லாம் இல்லாமல் அவங்க அடுத்த கட்டத்தை தாண்டணும். எல்லாருக்குமே வழிகாட்டுதல் அப்படின்றது முக்கியன்றதுனால அந்த வழிகாட்டுதலை வந்து நான் கொடுத்துட்ருக்கேன்.
ஆரூஸ் Eswari மிக சிறப்பாக பேசினாங்க. அவங்க 6th பேட்ச்ல வரும்போதே நிறைய ஆண்டர்பிரினரை கூட்டிகிட்டு வந்தாங்கங்க. அவங்ககிட்ட இருக்க ஒரு குணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தான் மட்டும் முன்னேறினா பத்தாது, எல்லாருக்கும் சொல்லணும்னு. நான் எல்லா பேட்ச்லையும் எல்லார்ட்டையும் சொல்லுவேன், நீங்கள் இங்கே வந்து பேசிட்டு போறீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தா அவங்களுக்கு சொல்லுங்க, அவங்களும் வந்து இதை உபயோகப்படுத்திக்கிட்டோம்னு சொல்லி சொல்லுவேன். இதில் வந்து ஒரு 2-3 பேர் மட்டுங்க எல்லா பேட்ச்லையும் சேர்த்து நான் சொல்கிறேன். Eswari ஒருத்தங்க, அப்புறம் வந்து சரோஜினின்றவங்க, நம்ம தேனியிலேருந்து ரம்யா அப்படின்றவங்க, ரம்யா மேடம்னு சொல்லுவாங்க. அவங்கள வந்து தெரியாதவங்களே தேனி மாவட்டத்தில் இருக்க மாட்டாங்க. இவங்க 3 பேரும் நிறைய ஆண்டர்பிரினரை அனுப்பியிருக்காங்க. அதுக்காக அவங்களுக்கு ஒரு பெரிய கிளாப் கொடுப்போம் நம்ம.
ஏன்னா தான் மட்டும் முன்னுக்கு வந்தால் பத்தாது, எல்லாருக்கும் சொல்லணும்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா? எத்தனை பேருங்க ஒரு இடத்துல நடக்கிற விஷயத்த மற்றவங்களுக்கு வாலண்ட்ரி பண்ணுவாங்க. அவங்க அந்த வாலண்ட்ரி பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டாவது அவங்க வந்து கிளாஸ் எல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. அவங்க நிறைய வாட்டி ஃபோன் பண்ணும்போது சொல்லுவாங்க, மேம் உங்கள் சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் என்கிட்ட ட்ரைனிங் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இதுலேயே இருக்காங்க மேம். இதுலேயே 3-4 பேர் இருக்காங்க.
இந்த பேட்ச்லேயே நீங்கள் 3-4 பேர் வந்திருக்கீங்க, அவங்ககிட்ட ட்ரைனிங் எடுத்துக்கிட்டாங்க. அதாவது நம்ம சேனலை பார்த்து அவங்ககிட்ட ட்ரைனிங் போயிட்டு இங்கே வந்திருக்கீங்க, நீங்களும் பேசியிருக்கீங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தால் இந்த சேனலில் வந்து பேசுறதுக்கு சொல்லுங்கள், அவங்களும் அடுத்த கட்டத்துக்கு போகட்டும். அதே மாதிரி இன்னொரு விஷயம், நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் ஊரில் வந்து நடத்த மாட்டீங்களான்னு கேட்குறாங்க. இல்லைங்க, கோயம்புத்தூரில் தாங்க நடக்கும். sruthi herbal Laboratories கம்பெனியில் வச்சு தான் இந்த ப்ரோக்ராம் நடக்குது. இங்கே தான் வந்து நீங்கள் பேசணும். அப்புறம் இவங்க ஆர்எஸ் Eswari வந்து அத்திப்பழத்தில் மால்ட்டு பண்ணியிருக்காங்க பாருங்க. இது என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க பெண்களுக்கு தனியாக அத்திப்பழம் மால்ட்டு, ஆண்களுக்கு தனியாக அத்திப்பழம் மால்ட்டு பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க.
பெண்களுக்கு வந்து இந்த பூங்கார் அரிசி போட்டு சேர்த்து பண்ணுறேன் மேம்.
சரி,
ஆண்களுக்கு வந்து மாப்பிள்ளை சம்பாவோட மதனக்காம பூ இருக்குல்ல, அந்த பூ போட்டு சேர்த்து.
பூ போட்டு பண்ணுறாங்களாம். மதன காம பூ, மாப்பிள்ளை சம்பா போட்டு ஆண்களுக்கு பண்ணுறாங்களாம். பெண்களுக்கு வந்து பூங்கார் அரிசி போட்டு மால்ட்டு பண்ணுறாங்களாம். ரொம்ப வித்தியாசமான இன்னோவேட்டிவான ஒரு ப்ராடக்ட்டுங்க.
பூசணி மால், சக்கரை பூசணி,
அப்புறம் பூசணி, அதாவது நம்ம அரசாணிக்காய் சொல்லுவோம் கோயம்புத்தூர் சைடு, அந்த சைடு பரங்கிக்காய், எவ்வளோ பேர் இருக்குது பாருங்க அதுக்கு.
பரங்கிக்காய்.
அரசாணிக்காய், பரங்கிக்காய், அப்புறம் மஞ்ச பூசணி, இப்படி நிறைய பேர் இருக்குது. அந்த பேரில் பண்ணுற ஒரு மால்ட் ஒன்று புதுசாக செஞ்சு கொண்டு வந்திருக்காங்க.
அது காயாக கொடுக்கும்போது அது மேக்ஸிமம் விரும்பி சாப்பிட மாட்டாங்க மேம். அதனால்
மாட்டாங்க, மால்ட்டாக கொடுக்குறாங்க. அப்புறம் அவங்க வரக்கு முன்னாடி என்கிட்ட சொன்னாங்க, பருத்தி பால் நான் இப்போ புதுசாக பண்ணியிருக்கேன், அதை வந்து நான் இங்கே வந்து லான்ச் பண்ண போகிறேன் அப்படின்னாங்க.
இந்த இருக்கும்.
பருத்தி பால் பாருங்க, இதெல்லாம் நம்ம இப்போ உள்ள காலகட்டத்தில் ஒரு கடைக்கு போனோம்னா என்ன பண்ணுறோம், காஃபி டீ குடிக்கிறோம், இல்லைன்னா ஒரு ஜூஸ் அந்த மாதிரி குடிச்சிட்றோம், ஃப்ரூட்ஸ் எல்லாம் அடித்து ஜூஸ் குடிச்சிட்றோம். பருத்தி பால் இப்போ உள்ள பசங்களுக்கு தெரியாது. இந்த பருத்தி பால் வந்து அவ்வளோ ஒரு ஸ்ட்ரென்த் உள்ள ஒரு விஷயம். பருத்தி பால் வந்து இங்கே வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வாங்கிக்கிங்க. அப்புறம் தொக்கு வெரைட்டி எல்லாம் பண்ணியிருக்கேன். அப்புறம் பாருங்கள், இந்த வெயில் காலத்தில் உப்புச்சத்து குறையும், அதுக்கு பாருங்கள் அழகாக வந்து உப்புல ஊற வச்ச கேரட்டாமா, லெமனு,
வெறும் லெமன் மட்டும் முடிஞ்சிருக்கு. எல்லா காயிலையுமே பண்ணுறோம் இது. கேரட்டு, பீட்ரூட்டு, வெங்காயம், அது மாதிரி ஒன்று ஒன்று தனித்தனியாக எல்லா காயிலும்.
தனித்தனியாக எல்லா காயுமே பண்ணுறாங்க.
அன்னாச்சி பழம்.
இந்த வெயிலுக்கு வந்து நம்ம கம்மங்கூழ் இதெல்லாம் குடிக்கும்போது இதை ஒன்று கடிச்சிக்கலாம், என்னம்மா நல்லாயிருக்கும் டேஸ்ட், எடுத்து சாப்பிட்டுக்கலாம்.
சும்மா கூட கோயிலில் வரையிலும் எடுத்து சாப்பிட்டுக்கலாம்.
அந்த மாதிரி பாருங்கள் எவ்வளோ இன்னோவேட்டிவாக அவங்க வந்து பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு. இவங்ககிட்ட ட்ரைனிங் வேணுன்றவங்க அவங்களுடைய நம்பரை வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், ட்ரைனிங் எடுத்துக்கோங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டோமா, நீங்கள் வந்து லைசன்ஸ் வரைக்கும் எடுத்து தர்றீங்களாமே, வழிகாட்டுறீங்களாமே, அது நான் அது ஏன் நீங்கள் சொல்லலை சேனலில்
ஆமாம் ம் ஆமாம் சொன்னேன். எல்லா போன சேனல்லேயும் போன ஒரு டேஸ் பேசல சொன்னேன் ma'am.
சொன்னீங்களா? சரி, இப்போ எனக்கு அது நான் போன சேனல் சரியாக கவனிக்கல. அதுக்கப்புறம் நான் நிறையா கேள்விப்பட்டேன், இவங்க லைசன்ஸ் வரைக்குமே எடுத்து தர்றாங்களாம். யாருக்காவது ஃபுட் லைசன்ஸ் அப்படி தேவைப்பட்டால் இவங்களை தொடர்பு கொள்ளுங்க, வழிகாட்டுவாங்க.
MSME certificate, FSI certificate,
MSME certificate, FSSI certificate எல்லாத்துக்கும் அவங்க வழிகாட்டுவாங்க.
set certificate.
Jet certificate எல்லாமே அவங்க வந்து வாங்கி தரேன்னு சொல்கிறாங்க. அவங்கள தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் நீங்கள் வாங்கிக்கலாம், ட்ரைனிங்கும் எடுத்துக்கலாம். நன்றிங்க.
ஆரோக்கியமும் சுவையும் ஒரே இடத்தில் தேவைப்படுறவங்க ஆருஸ் ஹோம்மேட் ப்ராடக்டை தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் ஆருஸ் ஹோம்மேட் ப்ராடக்ட். நன்றி.